Hello friends, welcome back to our channel Namma Pettikadai. இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளேயே போய் பார்க்கலாம். ஆல்ரெடி போயிட்டே தான் இருக்குது கிட்ட கிட்ட. நம்ம வீட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பெட்ஷீட் பைக்கு, அடுத்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி ஒரு பைக்கு, எல்லா ஐட்டமும் இருக்க மாதிரி விளையாட்டு பொருள்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற பொட்டு, மணி, வளையல் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது அந்த வண்டியில். அதை தான் போய் நம்ம ஒரு விசிட் விடலாம் வாங்க. கீழே பார்த்திங்கன்னா முறம் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் லைனாக வச்சுருந்தாங்க. மேலே குழந்தைங்க அடிக்கிறது அந்த மணி மாதிரி இருக்கிறது, அது டீ வடி பிளாஸ்டிக்கில், சில்வரில். அடுத்து பார்த்திங்களா குட்டி குட்டி பொம்மை, ஃபேனு அது மாதிரி இருக்கிற மாதிரி. அடுத்து நிறையா பேங்கிள்ஸ் குட்டி பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு. அடுத்தது சோப்பு, துணி துவைக்கிறது எல்லாம் இருந்துச்சு. பாப்பா தான் இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா. ஆக்சுவலாக வந்துட்டு நான் உள்ளே இருந்தேன். அவள் தான் வந்துட்டு அம்மா டாய் வண்டி வந்துருச்சு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தா. சரி நமக்கு இந்த மாதிரி வண்டினா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலாக இதில் இல்லாத ஐட்டமே இல்லை. பெரியவங்களுக்கு இருக்குது, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. ஒன்றொன்னா இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா ஃபோன்பேலாம் வச்சுருந்தாரு. ஓகே, இப்போ எல்லா இடத்துலையுமே ஃபோன்பே இருக்குது. ஸோ அண்ணா வச்சுக்கிறது தப்பே இல்லை. இவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காரு.
குசி பின்னா ஒரு அட்டை அப்படியே 10 ரூபா, டம்ளர் 10 ரூபா, கிண்ணம் 10 ரூபா, வாட்டர் பாட்டில் 30 ரூபா, பேண்டெல்லாம் 10 ரூபா தான். இது 2 கிளிப் 10 ரூபா. எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான்.
எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இந்தந்த ரேட்டு எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். உண்மையாலுமே எனக்கு வந்து ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இதுவே நம்ம ஒரு ஃபேன்சி ஸ்டோர்லேயோ இல்லை ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ போய் வாங்கும் போது இருக்க ரேட்டை விட இது வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. என் பாப்பா வந்து 1 2 3 மாதிரி இருக்க செட் பண்ணுற மாதிரி ஒன்று இது வாங்கினா. அடுத்து பார்த்திங்கன்னா லைட்டரு, சிசரு எல்லாமே இருந்துச்சுங்க. நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இது இந்த மாதிரி வண்டியெலாம் வந்துச்சுன்னா இதே மாதிரி இன்னொரு அண்ணா வருவாங்க சைக்கிளில். அந்த அண்ணா வந்தாலும் அந்த அண்ணா வண்டி ஒரு நாள் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த அண்ணா எங்கள் வீட்டுக்கு வராருன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். எங்கள் கடைக்கு சாப்பிட வந்தார். ஸோ அப்படியே அவர் சாப்பிட்ற சமயத்தில் நாங்கள் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வண்டியெலாம் பார்த்தீங்களா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணும். அந்த டே ஃபுல்லாக பார்த்தாலுமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், என்ன வாங்கலாம் என்ன வாங்கலான்னு தோணும்.
வந்து ஒரு டிசைன் போட்டும் 10 ரூபா தான் எடுத்துக்கோ. இந்த கிளிப்லாம் பாரு, 2 கிளிப் சேர்ந்து 10 ரூபா தான். மெட்டல் கிளிப்பு, பிளாஸ்டிக் கிடையாது. மெயினாக கொஞ்சமாக மேலே முடி எடுத்து போட்டுக்க வேண்டியது தான்.
அண்ணா பார்த்தீங்களா எக்ஸ்பிளைன் பண்ணார். பட் இதை நம்ம வாங்க போகிறதில்ல, பட் பார்த்துட்ருக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரி வண்டி நம்ம வாங்கிறத விட பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணும்.
பாப்பாக்கெல்லாம் அந்த மணிலாம்
அந்த அளவு இதுக்குள்ளே எல்லா ஐட்டமும் இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம 90s கிட்ஸில் இந்த மாதிரி இருக்கப்போ நம்ம யூஸ் பண்ண விளையாண்ட பொருட்கள் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வண்டியில் இருக்கும்.
இல்லை என்கிட்ட 30 ரூபா அவ்வளோதான். காலி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
எனக்கு இந்த மாதிரி இயரிங்ஸ் வாங்குறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். ஆனால் அதிகமாக கலெக்ஷன் இல்லை. ஆனால் இருக்கிற கலெக்ஷனும் ஓகே நல்லா தான் இருந்துச்சு. நான் கோல்டு கலரில் இருக்க மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஏன்னா சில்வர் கலர் நிறைய இருக்குது. ஓகே, நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நிறைய இல்லைன்னு அண்ணா ஆல்ரெடி சொல்லிட்டாரு. சரி, இருக்கிறதுல ஏதோ ஒன்று வாங்கலாம் அப்படின்னா, இது வந்து 30 ரூபா தான் இந்த தோடு. ஆனால் கடையில் போய் வாங்கினா 100 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லுவாங்க. ஸோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு இயரிங்னால் ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் வந்துட்டு ஒரே இயரிங் போட்டுட்ருக்க மாதிரி இருக்குது. பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் டெய்லியும் ஒன்று ஒன்று போட்டுட்ருப்பேன். இப்போ அதை ஒன்றையே மாற்றி போடுறதுக்கு சலுப்பாக இருக்குது. இதுவே ஏன்டா போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா பைக்கில் பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் பேக்கில் அடுத்தது அங்கங்கே எங்கெங்கெல்லாம் கேப் இருக்குமோ அந்த மாதிரி பையிலலாம் வந்துட்டு நிறையா பொம்மைங்க விலையில்லாது இதுன்னு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அண்ணாக்கிட்ட இல்லாத பொருட்களே இல்லை. நம்ம எது கேட்டாலும் ஃபேன்சி ஸ்டோரில் கூட ஏதோ ஒன்று இல்லாமல் இருக்கலாம் போல், இங்கே எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. இவன் வந்துட்டு ஃபஸ்ட்டு 1 2 3 வாங்கினான், அடுத்தது ஸ்லேட் வாங்கினான், லாஸ்ட்டாக என்ன வாங்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக
ஆமாம், நாளைக்கு இந்த தெரு பார்க்க வருவேன்.
வருவீங்களாண்ணா?
அந்த அண்ணா நாளைக்கா வரேன்னு சும்மா சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதும் எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் நாளைக்கா வந்தீங்களா எங்கள் வீட்டு சைடு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இயரிங்கு 30 ருபீஸு, அடுத்தது அந்த கிளிப்பு 10 ருபீஸு, அடுத்தது ஸ்பாஞ்ச் வந்துட்டு 10 ருபீஸு. பாப்பா வச்சுருக்கிற டாய் வந்து 30யா இல்லை 40யான்னு தெரியல, மறந்துருச்சு.
எவ்வளோடு? ஓகே, பாய் சொல்லிடு. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்ல. இங்கே பார்த்து சொல்லு, ஃபோன் பார்த்து அப்போ தான் இன்னொன்று வாங்கி தருவேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்லு. பாய். Okay friends, bye.
என்னென்னலாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல வேண்டியதாக இருக்குது பாருங்கள் இவனை வச்சுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இதுதான் இன்றைக்கி நம்ம இந்த ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கின பொருட்கள். அது இல்லாமல் இந்த ஃபேன்சி ஸ்டோர் வந்து நீங்கள் சுற்றி பார்த்ததுல உங்களுக்கு பிடிச்சிச்சா? இந்த மாதிரி வண்டியில் வர டாய்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்குமா? பார்க்குறது பிடிக்குமா? வாங்குறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்லி சொல்லி அதே பழகி போச்சு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டாண்ட இந்த மாதிரி பைக்லாம் வருமா, சைக்கிளில் வருமா அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சைக்கிளில் ஒரு அண்ணா வருவாங்க, அதையும் நான் காமிக்கிறேன். பாய் பாய்.